போராடாமல் வென்றதில்லை போராட்ட போராட்டம் மாநில மக்களின் வாழ்வன்மைக்கான போராட்டம் தமிழக அரசு தமிழக அரசே எடுத்து நடத்து எடுத்து நடத்து எடுத்து நடத்து

நாலாண்டு காலம் இருக்கும் போதே அந்த மக்களை வெளியேற்றுவதற்கான முயற்சியை செய்துவிட்டது நான்கு தலைமுறையாக சுமார் தொண்ணூத்தி ஐந்து ஆண்டு காலம் அங்கேயே பிறந்து வாழ்ந்து வருகின்ற மக்கள் இன்றைக்கு நட்ட நடுரோட்டில் ரோட்டில் வெளி வீதியில் இருப்பது போல நிற்கிறார்கள் எங்களை போன்றவர்களெல்லாம் மாஞ்சோலை பகுதியில் பிறந்து வளர்ந்தவர்கள் எனது மூதாதையார் முழுவதும் மாஞ்சோலையிலே பிறந்து வளர்ந்தார்கள் நாங்களும் மாஞ்சோலையிலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு பல பகுதிகளிலே பணிபுரிந்து வருகிறோம் இப்போது இந்த பிரச்சனையில் மாஞ்சோலை மக்களுக்கு எந்த பரிகாரமும் கொடுக்காமல் வெளியேற்றப்படக்கூடிய சூழ்நிலை மிகவும் கண்டனத்துக்குரியது எனவேதான் மாஞ்சோலை எஸ்டேட்டை டேன் தமிழ்நாடு தேயிலை கழகம் எடுத்து நடத்த வேண்டும் என்று மிக தீர்க்கமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து சமூக அமைப்புகளும் மிக வலுவான கருத்தை வைக்கின்ற போது அரசு செவி சாய்க்கவே இல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஏற அத்தோடு இருபத்தெட்டு கட்சிகள் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரை சென்று சென்று சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சந்தித்தோம் இதுவரைக்கும் எந்த பரிகாரமும் இல்லை இந்த பிரச்சனை சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளைக்கு கொண்டு செல்லப்பட்டது அங்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் கூட நீதிமன்றம் இடைக்கால ஆணை பிறப்பிக்கிறது தடை ஆணை பிறப்பிக்கிறது அதன் மூலம் மாந்திய மக்களுக்கு நிச்சயமாக பரிகாரம் சொல்லிதான் அந்த மக்களை வெளியேற்ற வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்தாலும் கூட ஆணை பெருப்பாத்தாலும் கூட இன்றைக்கு பாஞ்சோலை பகுதி மக்கள் பாராமுகமாக இருக்கிறார்கள் பாஞ்சோலை இருக்கின்ற இயற்கை சூழ்நிலையில் அந்த மக்கள் வெளியே வர முடியாது பாஞ்சோலையில் தேலை தோட்டத்திலேயே பணிபுரிந்து அந்த மக்கள் வேலை பார்த்த மக்களுக்கு நாட்டுப்புறத்திலே எந்த வேலையும் செய்ய தெரியாது நாட்டுப்புறத்திலே அந்த மக்களுக்கு வாழவும் தெரியாது இந்த சூழ்நிலையில் திடீரென்று அந்த மக்கள் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த வகையிலே நியாயம் அதனால்தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை தமிழகம் மிக மிகப்பெரிய பூதாரமாக கொழு கொதித்து நிற்கிறது இங்கே எல்லா கட்சிகளும் எங்களுக்காக போராடியது திமுக போராடியது திமுக போராடியது பாரதிய ஜனதா கட்சி போராடியது கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடியது இஸ்லாமிய அமைப்பு கட்சிகள் போராடியது ஒருவர் விடுதலை சக்திகள் கட்சி போராடியது அனைத்து கட்சிகளும் போராடியது என்றாலும் இன்றைக்கு பாராமுகமாக செவிக் கொடுக்காமல் இருக்கின்ற இந்த அரசை இந்த அரசுக்கு எங்களுடைய வன்மையான கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த அனைத்து கட்சியின் சார்பாகவும் அனைத்து அமைப்புகளின் சார்பாகவும் இந்த மிக பிரமாதமான பிரம்மாண்டமான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முழங்கியிருக்கிறோம் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் இந்த நாளை மூலம் அரசுக்கு தெரிவிப்பது என்ன வந்தால் ஒரு வார காலத்தில் வாஞ்சேலி மக்களுக்கு சரியான தீர்வு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆணவமாக இல்லை அடக்கமாக அன்போடு பணிவாக வேண்டுகொள்கிறோம் அப்படி ஒருவேளை எந்த தீர்வும் ஏற்படவில்லை என்றால் இதே அனைத்து கட்சிகளையும் அனைத்து மாஞ்சோலை மக்கள் நல சங்கமும் மக்கள் நல உரிமை அமைப்பும் சேர்ந்து எங்களுக்காக சொல்லுடின்ற அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து நிச்சயமாக ஒரு பெரிய நடைபயணத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம் அந்த நடைபயணத்தின் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைமைக்கும் இந்த ஆட்சியுடைய தமிழ்நாட்டு ஆட்சியுடைய தலைமைக்கும் எங்களுடைய வன்மையான கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் ஒரு கவன ஈர்ப்பை சொல்வதற்காகத்தான் அந்த நடைபயணத்தை ஆரம்பிப்போம் என்பதை சொல்கிறோம் எனவே இந்த இதன் மூலம் எங்களுக்கு நாளைக்கு கூட தீர்ப்பு நீதிமன்றத்திலே காத்திருக்கிறது நல்ல தீர்ப்பு என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தான் ஒருவேளை அதற்கு மீறி அதையும் தாண்டி அரசு செவி என்றால் நிச்சயமாக ஒரு பெரிய மக்கள் திறன் கொண்ட நடைபயணத்தை ஆரம்பிப்போம் என்பதை சொல்லி வருகை அனைவருக்கும் நன்றியை சொல்கிறோம்